ரவா கிச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள், காய்கறிங்க என்னென்னு பார்க்கலாமா? வெங்காயம், கேரட், பட்டாணி, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், தக்காளி, ரவை, கறிவேப்பிலை, கடுகு, மஞ்சள். ஒரு கடாயில் நெய் ஊற்றிட்டு அந்த ரவையை எடுத்து அதில் கொட்டி நல்லா வறுக்கணும். வறுத்த உடனே அது செவந்து வரும். நல்லா வறுக்கணும். செவந்து வந்தவுடனே இறக்கி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு திருப்பி கடாய் எடுத்து வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றணும். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, வெங்காயம், கறிவேப்பிலை, கேரட், பட்டாணி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடணும். சிம்மில் வச்சு வதக்கணும். தக்காளி இதையும் நல்லா சேர்த்து வதக்கிடணும். பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் திருப்பி வதக்கணும். சிம்மிலே வச்சு வதங்க, அது நல்லா வெந்துடும். தண்ணி ஊற்றிருங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதை மாதிரி கொதிக்கணும். கொதித்த உடனே வறுத்து ரவையை எடுத்து அதில் கொட்டிட்டு நல்லா கிளறணும். கை விடாமல் கிளறணும். சிம்மிலே வச்சு செய்யுங்க. கிளறிட்டா இதை மாதிரி வந்துடும். கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். கிச்சடி ரெடி. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாம்பாரும் சாப்பிட்லாம், ஆனால் தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.